ஐயா, அடுத்த கேள்விங்கய்யா. நாம் நல்லது சொன்னாலும் செய்தாலும் கெட்டதாகவே முடிகிறது. அதற்கு காரணம் கர்மாவா அல்லது வேறொன்றா?
அதாவது நாம் எந்த செயல் பண்ணாலும் நாம் எப்படி பண்ணுறோங்கிறது தான் முக்கியமானது. அந்த விளைவுங்கிறது கூட ரெண்டாம் பட்சமானதான். முதல்ல நாம் எப்படி பண்ணுறோங்கிறது தான் முக்கியமானது. அப்போ நாம் எப்படி பண்ணணும்னு சொன்னால் அந்த விளைவு எப்படி இருந்தாலும் ஓகே, நல்லதை நினச்சி பண்ணுறோம், அவ்வளோதான். அது விளைவு எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். நாம் பண்ணுறது வந்து பண்ணுறது மட்டும் நம்ம கவனமாக எடுக்கும்போது நம்ம செயல் வந்து அதிக முக்கியத்துவம் பெறுது, விளைவு முக்கியத்துவம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதனால் நம்ம விளைவுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க கொடுக்க செயலில் உள்ள முக்கியத்துவம் குறைஞ்சி போயிடும். ஆனால் நம்ம கவனம் முழுசும் நம்ம செய்ய வேண்டிய செயலில் தான் அதிகமான முக்கியத்துவம் இருக்கணும் ஒழிய அதனால் ஏற்படக்கூடிய விளைவு வந்து அதிக முக்கியத்துவம் இல்லாமல் இருக்கிறது நல்லது. அப்படி முக்கியத்துவம் அந்த விளைவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறனால தான் நம்ம ஒன்று செஞ்சோம் அது சரியாக நடக்கலை, சரியான விளைவு கிடைக்கலங்கிறது. ஏன்னா எல்லாமே எல்லா இதுவும் சரியான விளைவை கொண்டு வருவோன்னுட்டு சொல்ல முடியாது. செஞ்சதெல்லாம் வெற்றி தான் வருவோன்னுட்டுலாம் சொல்ல முடியாது. எல்லாம் 50-50 இருக்கலாம், அல்லது 40-60 இருக்கலாம், 60-40 இருக்கலாம், ஏதோ ரேஷியோவில் ஓடலாம். அது நிச்சயமில்லாத ஒன்று தான். ஆனால் இருந்தாலும் நம்ம தரப்பில் நாம் என்ன பண்ணணுங்கிறது தான் மெயின் ரோல். நாம் செய்கிறது தான் மெயின் ரோல் ஒழிய விளைவு வந்து ரெண்டாம் பட்சமாக எடுத்துக்கிடுங்க. இப்படி எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்கள் அணுகுமுறையே வந்து வெற்றி வாய்ப்புகளை அதிகமாக கூட கொண்டு வரும். நம்ம தோல்வி அடைஞ்சதை கூட வெற்றி முகமாக மாற்றிக்கிடும் அது. அதனால் உங்கள் கவனம் வந்து செயலில் தான் இருக்கணும். செயலில் நல்லா இருக்க நல்லா இருக்க செயல் நல்லாயிருக்கும், விளைவும் நல்லாயிருக்கும்.